திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு. சூரபத்மனை சம்ஹாரம் செய்த திருத்தலம். முருகப்பெருமானை போற்றி பாடும் கந்தசஷ்டி கவசம் பாடல் பாடப்பெற்ற தலம். சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் இந்த கோயில் பாடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. முருகனுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும் ஒரே படைவீடு இதுதான். மற்ற 5 கோயில்களும் மலை கோயில்களாக அமைந்துள்ளன. மனிதர்கள் அனைவருக்கும் பயத்தை ஏற்படுத்தும் முகமாக யமதர்மனின் முகம் இருக்கிறது. அப்படி பயம் தோன்றும் ஒவ்வொரு முறையும் யாமிருக்க பயமேன் என்று துணிவை கொடுப்பவர் முருகப்பெருமான். மூலஸ்தான சுப்பிரமணியம் தண்டாயுதம் தாங்கிய வண்ணம் சூரசம்ஹாரம் செய்த பிறகு சிவபூஜை செய்வதாக ஐதீகம். இதற்கு அடிப்படையாக இந்த மூர்த்தியின் பின்புறம் சிவலிங்கம் என்றைக்கும் இருக்கிறது. அந்த லிங்கம் இருளில் இருப்பதால் தீபாராதனை காட்டும் போது மட்டும் கண்ணுக்கு தெரியும். இந்த பகுதியில் பன்னீர் மரங்கள் அதிகம் உண்டு. இந்த பன்னீர் இலையில் 12 நரம்புகள் உள்ளன. இந்த இலைகளில் தான் இன்றைக்கும் திருச்செந்தூரில் திருநீர் வழங்கப்படுகிறது. கடலா கடல் அலையா என்று சொல்லுகின்ற அளவுக்கு பக்தர்கள் வெள்ளம் திருச்செந்தூர் கடற்கரையை ஆக்கிரமித்திருக்கிறது. கும்பாபிஷேக திருவிழாவை காண்பதற்காக தமிழகம் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஜப்பான், சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளில் இருந்தும் பெரும் திரளான மக்கள் வந்திருந்தார்கள். இந்த கோவிலின் ராஜகோபுரம் 157 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட வடிவில் இருக்கிறது. 9 நிலை கொண்ட கோபுரம் 9 கலசங்களுடன் காட்சி தருகிறது. முருகன் சந்நிதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கிழக்கு திசையில் கடலை பார்த்தபடி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது கோவிலின் பிரதான கோபுரம் முருகப்பெருமானுக்கு எதிர்புறமாக கிழக்கு திசையில் தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் கிழக்கு திசையில் கடல் இருந்ததால் மேற்கு திசையில் ராஜகோபுரத்தை அமைத்திருக்கிறார்கள். அதனால் தான் முருகனின் மூலஸ்தான பீடத்தை விட ராஜகோபுரத்தின் வாசல் உயரமாக இருக்கும். அதனால் இந்த வாசல் எப்போதும் பூட்டப்பட்டே இருக்கும். கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வாசல் திறக்கப்பட்டதால் மக்கள் உற்சாகத்துடன் இந்த வாசல் வழியாக கோவிலுக்கு நுழைந்தார்கள். ஜூலை மாதம் முதல் நாளிலிருந்து யாகசாலை பூஜைகள் தொடங்கின. இதற்காக 8000 சதுரடி பரப்பளவில் 76 குண்டங்களுடன் பிரம்மாண்ட வேள்விச்சாலை அமைக்கப்பட்டது. மகா கும்பாபிஷேகம் அன்று காலை 4 மணிக்கு 12ஆம் கால யாகசாலை பூஜை நடந்தது. அதனைத் தொடர்ந்து காலை 6:22 மணிக்கு ராஜகோபுரத்தின் உச்சியில் உள்ள 9 கலசங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு தமிழில் வேத மந்திரங்கள் ஓதப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடற்கரை மணலில் கடலென கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அப்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷங்களை முழங்கினர். பக்தர்கள் தம் வாழ்நாளில் கிடைத்த பெரும் பாக்கியமாக கும்பாபிஷேக நிகழ்வுகளை தரிசித்து விட்டு முருகனின் பேரருள் பெற்று வீடு திரும்பினர். முருக பக்தர்களை வாழ்த்தி கல்யாண் ஜுவல்லர்ஸும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறது. அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ்.